வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? நம்மை சுற்றியுள்ள பொருட்கள் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, மிக அதிக வேகத்தில் சுழலச் செய்து கனமான பொருட்களிலிருந்து லேசான பொருட்களை பிரித்தெடுக்கும் முறை டேஷ். விடை, மிக அதிக வேகத்தில் சுழலச் செய்து கனமான பொருட்களிலிருந்து லேசான பொருட்களை பிரித்தெடுக்கும் முறை மைய விலக்கம். சரியான விடை மைய விலக்கம். இரண்டு, பின்வருவனவற்றுள் டேஷ் ஒரு கலவை. சரியான விடை பின்வருவனவற்றுள் சாறு ஒரு கலவை. சாறுன்னா இந்த இடத்துல நீங்க ஜூஸ்ன்னு புரிஞ்சுக்கணும். மூன்று, ஒரு துளி மையினை நாம் நீரில் கலக்கும் போது நமக்கு கிடைப்பது டேஷ். விடை, ஒரு துளி மையினை நாம் நீரில் கலக்கும் போது நமக்கு கிடைப்பது ஒரு படித்தான கலவை. நான்கு, கரைப்பானை கொண்டு சாறு இறக்குதல் முறையில் டேஷ் அவசியம். விடை, கரைப்பானை கொண்டு சாறு இறக்குதல் முறையில் பிரிப்புணல் அவசியம். சரியான விடை பிரிப்புணல். ஐந்து, டேஷ் மாதிரி முழுவதும் ஒரே பண்புகளை கொண்டுள்ளது. இந்த மாதிரி இருக்கு. பொருள் புரியும்படியா இந்த கேள்வியை நாம மாத்தணும். எப்படி மாத்தலாம்? டேஷ் முழுவதும் ஒரே மாதிரி பண்புகளை கொண்டுள்ளது. இந்த மாதிரி மாத்திக்கோங்க. இப்போ விடை எப்படி எழுதலாம்? தூய பொருள் முழுவதும் ஒரே மாதிரி பண்புகளை கொண்டுள்ளது. விடை தூய பொருள். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, டேஷ் கலவையின் இயைபு பொருட்களுக்கு வேறுபடுத்தக்கூடிய எல்லைக்கோடு இல்லை. சரியான விடை ஒரு படித்தான கலவையின் இயைபு பொருள்களுக்கு வேறுபடுத்தக்கூடிய எல்லைக்கோடு இல்லை. இரண்டு, பதங்கமாகும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு டேஷ். விடை, பதங்கமாகும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு அயோடினை எழுதலாம், கற்பூரத்தை எழுதலாம், அமோனியம் குளோரைடையும் எழுதலாம். மூன்று, நீரிலிருந்து ஆல்கஹால் டேஷ் மூலம் பிரித்தெடுக்கப்படுகிறது. விடை, நீரிலிருந்து ஆல்கஹால் பின்ன காய்ச்சி வடித்தல் மூலம் பிரித்தெடுக்கப்படுகிறது. கொதிநிலை வேறுபாடு இருபத்தைந்து கெல்வின் இருந்ததுன்னா அங்க எளிய காய்ச்சி வடித்தல் முறையில் பிரித்தெடுக்கப்படும். எடுத்துக்காட்டு மெத்தனால்லாம் சொல்லலாம். ஆனா இருபத்தைந்து கெல்வினுக்கும் குறைவாக இருந்ததுன்னா, அதாவது கொதிநிலை வேறுபாடு இருபத்தைந்து கெல்வினுக்கும் குறைவாக இருந்ததுன்னா அங்கே பின்ன காய்ச்சி வடித்தல் மூலமாகத்தான் பிரித்தெடுக்கப்படும். நாம பின்ன காய்ச்சி வடித்தல்னு விடை எழுதிக்கலாம். அடுத்தது நான்கு, பெட்ரோலிய சுத்திகரிப்பில் பயன்படுத்தப்படும் பிரித்தெடுத்தல் முறை டேஷ். விடை, பெட்ரோலிய சுத்திகரிப்பில் பயன்படுத்தப்படும் பிரித்தெடுத்தல் முறை பின்ன காய்ச்சி வடித்தல். ஐந்து, வண்ணப்பிரிகை முறை டேஷ் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது.
விடை வண்ணப்பிரிகை முறை ஒரே கரைப்பானில் வெவ்வேறாக கரையும் திறனை பெற்றிருத்தல் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. இன்னொரு முறை சொல்றேன், வண்ணப்பிரிகை முறை ஒரே கரைப்பானில் வெவ்வேறாக கரையும் திறனை பெற்றிருத்தல் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. அடுத்தது சரியா தவறா? தவறெனில் திருத்துக. ஒன்று, எண்ணெய் மற்றும் தண்ணீர் இரண்டும் ஒன்றில் ஒன்று கலவாதது. ஆமாம், இது சரிதான். இரண்டு, வேதிமுறையில் ஒரு சேர்மத்தை தனிமங்களாக பிரிக்க முடியாது. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? வேதிமுறையில் ஒரு சேர்மத்தை தனிமங்களாக பிரிக்க முடியும். மூன்று, திரவ திரவ கூழ்மங்கள் களிம்பு எனப்படும். இதுவும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? திரவ திரவ கூழ்மங்கள் பால்மம் எனப்படும். உங்களுக்கு இதற்கான விடை எங்க இருக்குங்கிற டவுட் வந்ததுன்னா நூற்றி இருபத்தி இரண்டாவது பக்கத்துல ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்க, அதுல இருக்கு. நோட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. அடுத்தது நான்கு, மோர் ஒரு பலப்படித்தான கலவைக்கு எடுத்துக்காட்டாகும். இது சரி. ஐந்து, ஆஸ்பிரின் தனது நிறையில் அறுபது சதவீதம் கார்பன், நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் ஹைட்ரஜன் மற்றும் முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் ஆக்சிஜனை கொண்டுள்ளது. ஆஸ்பிரின் ஒரு கலவை. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? ஆஸ்பிரின் தனது நிறையில் அறுபது சதவீதம் கார்பன், நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் ஹைட்ரஜன் மற்றும் முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் ஆக்சிஜனை கொண்டுள்ளது. ஆஸ்பிரின் ஒரு சேர்மம். இப்படி எழுதினால் விடை சரியாகும். அடுத்தது பொருத்துக. தனிமத்தை அணுக்களால் உருவானதோடு பொருத்தலாம், சேர்மத்தை தூய்மையான பொருளோடு பொருத்தலாம். இதற்கான விடை எங்க இருக்குன்னா நூற்றி இருபத்தி மூன்றாவது பக்கத்துல சொல்லடைவு இருக்கா, அங்க சேர்மம்னு இருக்கு பாத்தீங்களா? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்களின் அணுக்கள் அல்லது அயனிகளை ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் உள்ளடக்கிய தூய்மையான மற்றும் ஒரு படித்தான பொருள். தூய்மையான அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அதை நோட் பண்ணிக்கோங்க. அதனால நாம சேர்மத்தை தூய்மையான பொருளோடு பொருத்தலாம், கூழ்மத்தை மூலக்கூறுகளால் உருவானதோடு பொருத்தலாம், தொங்கலை அசையாமல் வைக்கும்போது கீழே படிகிறதோடு பொருத்தலாம், கலவையை தூய்மையற்ற பொருளோடு பொருத்தலாம். அடுத்தது மிகச் சுருக்கமாக விடையளி. ஒன்று, பரப்பு கவரப்படும் பொருள் மற்றும் பரப்பு கவரும் பொருள் என்றால் என்ன? நூற்றி இருபதாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க உறிஞ்சுதல் மற்றும் பரப்பு கவர்தல்னு கொஞ்சம் பிளாக் கலர்ல ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு கீழே உறிஞ்சுதல்னு இருக்கா, அந்த உறிஞ்சுதல் தலைப்பை பரப்பு கவரப்படும் பொருள் இப்படி மாத்திக்கோங்க. இந்த மாதிரி எழுதிட்டு அதுக்கும் கீழே இருக்கிறது அப்படியே எழுதலாம். ஒரு பொருள் பெருமளவில் மற்றொரு பொருளால் உட்கவரப்படும் நிகழ்வு. உதாரணமாக நீரில் தோய்க்கப்பட்ட காகிதம் உறிஞ்சியாக செயல்பட்டு நீரை உறிஞ்சுகிறது. இதை எழுதிடுங்க. அதுக்கப்புறம் கீழே பரப்பு கவர்தல்னு இருக்கா, இதை அடிச்சுட்டு பரப்பு கவரும் பொருள் இந்த மாதிரி மாத்திக்கோங்க.
இப்படி மாத்திட்டு அதுக்கும் கீழே இருக்கிறத எழுதணும். எப்படி எழுதணும்? ஒரு பொருளின் மேற்பரப்பில் வேறொரு பொருளின் துகள்கள் கவரப்படும் நிகழ்வு. அதாவது வேறொரு பொருளின் துகள்கள்னா எது எது? வாயு, நீர்மம் அல்லது கரைக்கப்பட்ட திண்மமாக இருக்கலாம்னு பிராக்கெட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை எடுத்து அப்படியே எழுதுங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, பதங்கமாதல் வரையறு. நூற்றி பதினெட்டாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க பதங்கமாதல்னு ஒரு தலைப்பு இருக்கா? சில திண்ம பொருட்களை வெப்பப்படுத்தும் போது அவை திரவ நிலையை அடையாமல் நேரடியாக வாயு நிலைமைக்கு மாற்றமடைகின்றன. ஆவியை குளிர வைக்கும் போது மீண்டும் திண்மத்தை தருகின்றன. இந்நிகழ்விற்கு பதங்கமாதல் என்று பெயர். எடுத்துக்காட்டு அயோடின், கற்பூரம், அமோனியம் குளோரைடு போன்றவை. இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, டெட்டாலின் சிறு துளிகளை நீரில் கலக்கும் போது கலங்கலாக மாறுகிறது ஏன்? இதற்கான விடையை நோட் பண்ணிக்கோங்க. டெட்டாலில் எண்ணெய் உள்ளது. மேலும் நீரில் முழுமையாக கரையாத சில பொருட்களும் உள்ளன. இப்பொருட்கள் ஒளியை சிதறடிக்கின்றன. இதனால் டெட்டால் நீர் கலங்கலாக உள்ளது. அடுத்தது நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கலவைகளின் கூறுகளை பிரித்தெடுக்க பயன்படும் சாதனங்களை பெயரிடு. ஒன்றாக கலக்கும் திரவங்கள், ஒன்றாக கலவாத திரவங்கள் ரெண்டுத்தையும் வந்து எந்த சாதனத்தை உபயோகப்படுத்தி பிரிக்கலாம்னு கேட்டிருக்காங்க. விடை எழுதலாமா? ஒன்றாக கலக்கும் திரவங்கள், இதை வந்து எந்த சாதனத்தை கொண்டு பிரிக்கலாம்? இரண்டு சாதனங்களை உபயோகப்படுத்தலாம். ஒன்று எளிய காய்ச்சி வடித்தல் சாதனம், இரண்டு பின்ன காய்ச்சி வடித்தல் சாதனம். அடுத்தது ஒன்றாக கலக்காத திரவங்கள், இதை எந்த முறையில பிரிக்கலாம்னா கரைப்பான் சாறு இறக்கல் சாதனம், அதாவது பிரிப்புணல் சாதனம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள கலவைகளின் பகுதி பொருட்களை பெயரிடுக. நான்கு பொருட்கள் கொடுத்திருக்காங்க. பனிக்கூழ், எலுமிச்சை பானம், காற்று, மண். இதுலெல்லாம் என்னென்ன பொருட்கள் கலந்திருக்குன்னு நாம எழுதணும். முதல்ல பனிக்கூழ், அதாவது ஐஸ்கிரீம். இதுல என்னென்ன கலந்திருக்கு? பால், சர்க்கரை, கிரீம், நறுமண மூட்டிகள், வண்ண மூட்டிகள். அடுத்தது எலுமிச்சை பானம். இதுல என்னென்ன கலந்திருக்கும்? எலுமிச்சை சாறு, சர்க்கரை அல்லது உப்பு, நீர். அடுத்தது காற்று. காற்றுல எது எது கலந்திருக்கும்? நைட்ரஜன், ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, மந்தவாயுக்கள் மற்றும் தூசிகள். அடுத்தது மண். மண்ணில் என்னென்ன கலந்திருக்கும்? மணல், களிமண், வண்டல் மண், கரிம பொருட்கள், தாது பொருட்கள், சில உப்புகள். அடுத்தது சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? பின்வருவனவற்றுள் எவை தூய பொருட்கள்? ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. எது எதுன்னா பனிக்கூழ், பால், இரும்பு, ஹைட்ரோகுளோரிக் அமிலம், பாதரசம், செங்கல் மற்றும் நீர். இதுல எது எது தூய்மை பொருட்கள்னு நாம எழுதணும்.
தூய பொருட்கள்னு தலைப்பு போட்டுக்கிட்டு லிஸ்ட் போடுங்க. பனிக்கூழ் தூய பொருள், இரும்பு தூய பொருள், ஹைட்ரோகுளோரிக் அமிலம் தூய பொருள், பாதரசம் தூய பொருள், நீர் தூய பொருள். அப்போ எதுதான் தூய பொருள் இல்லை இங்க? பால் தூய பொருள் இல்லை. ஏன்னா பால்ல தண்ணி இருக்கு, கார்போஹைட்ரேட் இருக்கு, புரோட்டீன் இருக்கு, கொழுப்பு இருக்கு. அதனால் இது தூய பொருள் இல்லை. அடுத்தது செங்கல். செங்கல்லும் தூய பொருள் இல்லை. ஏன்னா அதுல பல்வேறு மண் இருக்கு, தாதுக்கள் இருக்கு, உப்புக்கள் இருக்கு. அதனால செங்கல்லும் தூய பொருள் அல்ல. அடுத்தது இரண்டு, நாம் வாழ்வதற்கு ஆக்சிஜன் மிகவும் முக்கியமானது. அது காற்றில் இருபத்தோரு சதவீதம் கன அளவு உள்ளது. அது ஒரு தனிமமா அல்லது சேர்மமா? கண்டிப்பா தனிமம் தான் ஆக்சிஜன் இல்லையா? எப்படி விடை எழுதலாம்? நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சிஜன் ஒரு தனிமம். இதனை ஓ டூ என்கிறோம். அதாவது இது இரண்டு ஆக்சிஜன் அணுக்களாலான மூலக்கூறு. இரண்டு ஆக்சிஜன் அணுக்களும் ஒரே வகையான அணுக்களாகும். எனவே ஆக்சிஜன் ஒரு தனிமம் ஆகும். அடுத்தது மூன்றாவது கேள்வி. இருபத்தி இரண்டு காரட் தங்கத்திலான ஒரு பதக்கத்தினை நீ வென்றிருக்கிறாய். அதன் தூய்மையை எவ்வாறு கண்டறிவாய்? அந்த தங்க பதக்கம் தூய்மையா இருக்கா என்ன அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பேன்னு கேக்குறாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம்ங்கிறது தூய்மையான தங்கம் கிடையாது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் தான் தூய்மையான தங்கம். தூய்மையான தங்கத்துல எந்த ஆபரணத்தையும் எந்த வடிவத்தையும் நாம கொண்டு வர முடியாது. அது பிஸ்கட் மாதிரி அப்படி அப்படியே தான் இருக்கும். இப்ப எப்படி விடை எழுதலாம்? இருபத்தி நான்கு கேரட் தங்கமே தூய்மையான தங்கமாகும். ஆனால் இதில் ஆபரணமோ பதக்கமோ மற்ற பொருட்களோ செய்ய இயலாது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் என்பது நைன் ஒன் சிக்ஸ் தங்கமாகும். அதாவது தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் தூய தங்கமும் மற்ற சதவீதம் மற்ற உலோகங்களும் கலக்கப்பட்டிருக்கும். இப்படி கலக்கப்பட்டிருக்கிறத எந்தெந்த முறையில கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஹால்மார்க் முத்திரை மூலம் அறியலாம், எக்ஸ்ரே புளோரன்ஸ் சோதனை மூலம் அறியலாம், அமில சோதனை மூலம் அறியலாம். அடுத்தது நான்காவது கேள்வி. மரத்தூள், இரும்பு துகள் மற்றும் நாப்தலின் கலந்த கலவையை எவ்வாறு பிரிக்கலாம்? இது மூணு மிக்ஸ் ஆயிருக்கு, நீங்க தனித்தனியா பிரிக்கணும். எப்படி பிரிக்கலாம்? விடை எழுதிக்கோங்க. இரும்பு துகள்களை காந்தங்களை பயன்படுத்தி தனியாக பிரித்தெடுக்கலாம். அப்ப இரும்பை எடுத்துட்டோம். அடுத்தது மீதமுள்ள நாப்தலின் மரத்தூள் கலவையை பதங்கமாதல் செயல்பாட்டிற்கு உட்படுத்தி நாப்தலினை பெறலாம். கடைசியாக மீதமுள்ள மரத்தூளை சேகரிக்கலாம். ஃபர்ஸ்ட் காந்தத்தை வச்சு இரும்பை எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் மரத்தூளும் நாப்தலினும் இருக்கிற கலவையை நாம சோதனை குழாயில உட்படுத்தி சூடுபடுத்தும் போது நாப்தலினை பெறலாம். அதுக்கப்புறம் எஞ்சி இருக்கிறது எதுதான்? மரத்தூள் தான். அதை ஈஸியா நாம கலெக்ட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது ஐந்தாவது கேள்வி. ஒரு படித்தான கரைசல் பல படித்தான கரைசலிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? எடுத்துக்காட்டுடன் விளக்குக. நூற்றி பதினெட்டாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. ஒரு படித்தான மற்றும் பல படித்தான கலவைன்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே ரெண்டு பத்தி இருக்கு பாருங்க. முதல்ல இருக்கிற பத்தி ஒரு படித்தான கலவை, அதுக்கும் கீழே இருக்கிற இரண்டாவது பத்தி வந்து பல படித்தான கலவை. இதை நாம அப்படியேவும் தொடர்ந்து எழுதலாம். வேறுபடுத்தி காட்ட சொல்லியிருக்காங்க, எடுத்துக்காட்டுகளையும் தர சொல்லியிருக்காங்க. நீங்க அப்படியே எழுதுறதா இருந்தாலும் எழுதிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி வேறுபடுத்தியும் காட்டலாம். ஒரு பக்கத்துல ஒரு படித்தான கரைசல்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல பல படித்தான கரைசல்னு எழுதிக்கோங்க. ஏன்னா கேள்வியில கரைசல்ன்ற வார்த்தை தான் உபயோகப்படுத்திருக்காங்க. அப்போ கேள்விக்கு ஏத்த மாதிரியான வார்த்தைகளை நாம இங்க உபயோகப்படுத்தணும். முதல் பாயிண்ட் என்ன எழுதலாம்? ஒரு படித்தான கரைசலில் அதன் பகுதி பொருட்களை தனித்தனியாக பார்க்க இயலாது. இந்த பக்கம் வாங்க, பல படித்தான கரைசலில் அதன் பகுதி பொருட்களை தனித்தனியாக பார்க்க இயலும். செகண்ட் பாயிண்ட், இக்கலவையில் பகுதி பொருட்கள் சீராக கலந்து ஒத்த பண்புகளை பெற்றிருக்கும். இக்கலவையில் பகுதி பொருட்கள் சீராக கலந்திருப்பதில்லை, ஒத்த பண்புகளையும் பெற்றிருப்பதில்லை. தேர்ட் பாயிண்ட், எடுத்துக்காட்டை எழுதி முடிச்சிருவோமா? குழாய் நீர், பால், பனிக்கூழ், சர்க்கரை பாகு, உப்பு நீர். இந்த பக்கம் வாங்க, அயோடின், நீர், எண்ணெய் கலவை. ஒரே ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா, கேள்வியில கரைசல்னு கொடுத்துருக்காங்க, நம்ம புத்தகத்துல கலவைன்னு கொடுத்துருக்காங்க. நாம கேள்விக்கு ஏத்த மாதிரி விடையை எழுதணும், சரிங்களா? அடுத்தது விரிவாக விடையளி. ஒன்று, தனிமங்களுக்கும் சேர்மங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை எழுதி ஒவ்வொன்றிற்கும் ஒரு எடுத்துக்காட்டு தருக. நூற்றி பதினாறாவது பக்கத்துக்கு வாங்க. தனிமம் சேர்மம் வேறுபாடுன்னு ஒரு அட்டவணை இருக்கு பாருங்க. அதாவது அட்டவணை பத்து புள்ளி ஒன்று. இந்த அட்டவணையை அப்படியே எடுத்து எழுதலாம். ஆனா அவங்க அதுல கடைசியில எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. தனிமத்துக்கு நேரா எடுத்துக்காட்டுன்னு எழுதி கார்பனை எழுதலாம், ஆக்சிஜனை எழுதலாம், ஹைட்ரஜனை எழுதலாம். சேர்மத்துக்கு நேரா எடுத்துக்காட்டுன்னு எழுதி சோடியம் குளோரைடு எழுதலாம். நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கு, ஏதாவது ஒன்றை எழுத சொல்லியிருக்காங்க, அதை எழுதியிருக்கோம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, டிண்டால் விளைவு மற்றும் பிரௌனியன் இயக்கம் ஆகியவற்றை தகுந்த வரைபடத்துடன் விளக்குக. நூற்றி இருபத்தி இரண்டாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க அட்டவணைக்கு மேல டிண்டால் விளைவுன்னு இருக்கு பாருங்க. ஒரு வலுவான ஒளிக்கற்றையை கூழ்ம கரைசலின் வழியே செலுத்தும் போது இப்படி ஆரம்பமாகுதா? இதை எழுதி அந்த படத்தோட முடிக்கணும். அதுக்கப்புறமா பிரௌனியன் இயக்கமும் கேட்டிருக்காங்க. இப்ப எழுதணும் இல்லையா டிண்டால் விளைவு, அதுக்கு நேரா மேல பாருங்க பிரௌனியன் இயக்கம்னு இருக்கா. இது ஒரு இயக்க பண்பாகும். கூழ்ம கரைசல்களை செறிவுமிக்க நுண்ணோக்கியால் பார்க்கும்போது இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அங்க ஆரம்பிச்சு அதுக்கு கீழே வந்து பிரௌனியன் நகர்வுன்னு ஒரு படம் இருக்கு பாருங்க, அந்த படத்தை வரைஞ்சி முடிக்கணும். அதாவது புத்தகத்துல ஃபர்ஸ்ட் பிரௌனியன் இயக்கம் கொடுத்திருக்காங்க, அதுக்கப்புறம் டிண்டால் விளைவு கொடுத்திருக்காங்க. நமக்கு கேள்வியில ஃபர்ஸ்ட் டிண்டால் விளைவு கேட்டிருக்காங்க, அப்புறமா பிரௌனியன் இயக்கம் கேட்டிருக்காங்க. அது கேள்விக்கு ஏத்த மாதிரி நீங்க வரிசைப்படுத்தி எழுதுங்க.
அடுத்தது மூன்றாவது கேள்வி. எளிய உப்பு, எண்ணெய் மற்றும் நீர் ஆகியவை கலந்த கலவை எவ்வாறு பிரித்தெடுக்கப்படுகிறது? பல்வேறு முறைகளை ஒன்று சேர்த்து நீ பயன்படுத்தலாம். அதாவது எளிய உப்பு இருக்கு, எண்ணெய் இருக்கு, தண்ணி இருக்கு. இது மூணும் மிக்ஸ் ஆகி உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. நீங்க ஒவ்வொன்றையும் தனியா பிரிச்செடுக்கணும். எந்த முறையில பிரிச்செடுப்பீங்க? அதாவது ஒரே முறையை தான் பயன்படுத்தணும்னு இல்லை, ஒன்று ரெண்டு முறையை எக்ஸ்ட்ராவும் சேர்த்து நீங்க பயன்படுத்தி பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்னு கேட்டிருக்காங்க. விடை எழுதுவோமா? எளிய உப்பு, எண்ணெய் மற்றும் நீர் ஆகியவை கலந்த கலவையை இருவேறு முறைகளை பயன்படுத்தி பிரித்தெடுக்கலாம். முதல் முறை என்ன? கரைப்பான் சாறு இறக்கல் முறை. இந்த முறையில் கொடுக்கப்பட்ட கலவையை பிரிப்புணலில் ஊற்ற வேண்டும். அடர்த்தி குறைவான எண்ணெய் மேலேயும் அடர்த்தி அதிகமான நீர் கீழேயும் இருக்கும். நிறுத்து குழாயினை திறந்து முதலில் உப்பு கலந்த நீரை கொள்கலனில் பிடித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வரும் எண்ணெயை மற்றொரு கொள்கலனில் பிடித்துக் கொள்ளலாம். இப்பொழுது நமக்கு எண்ணெய் தயார். அடுத்தது இரண்டாவதா என்ன முறையை பயன்படுத்தலாம்? எளிய காய்ச்சி வடித்தல் முறை. உப்பு கலந்த நீரினை குடுவையில் ஊற்றி வெப்பப்படுத்தும் போது நீர் மட்டும் ஆவியாகும். பின்பு குளிர்விக்கப்படும். இப்பொழுது ஜாடியில் தூய நீர் தயார். ஏற்கனவே குடுவையில் இருந்த நீர் ஆவியானதால் குடுவையில் உப்பு தயார். இவ்வாறு எளிய உப்பு, எண்ணெய், நீர் ஆகியவைகள் கலந்த கலவையை பிரித்தெடுக்கலாம். மாணவர்களே, இன்று நாம் நம்மை சுற்றியுள்ள பொருட்கள் பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.